மிக தெளிவாக அன்னைக்கு நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் கேவல் சிங் அவர்கள் டைரக்டர் ஹிஸ்டாரிக்கல் டிவிஷன் பி கே பாசு அவர்களோடு இணைந்து கலைஞர் கருணாநிதி அவர்களை செக்ரட்டரியட் கான்பரன் செஞ்சாஜ் மெட்ராஸில் பத்தொன்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு காலையில் பதினோரு மணிக்கு சந்திக்கிறாங்க அந்த சந்திப்பு ஒரு மணி நேரம் செல்கிறது அந்த சந்திப்பு முடிந்த பிறகு அந்த சந்திப்பினுடைய குறிப்புகளை டைப்பிடிச்சு வெளியுறவுத்துறை அமைச்சர்களுக்கு ஒரு இன்புட்டாக அதை பதிவு செய்திருந்தார்கள் இத்தனை காலமாக இது இருந்துச்சு அந்த மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங்கை நாம் பார்க்கும்பொழுது தெரிகிறது கச்சத்தீவு கொடுப்பதற்கு ஒரு மாத காலத்திற்கு முன்பு வெளியுறவுத்துறை செயலாளர் கேவல் சிங் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களை சந்தித்து அனுமதியை பெற்று அதன் பிறகு கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது என்பது தெல்ல தெளிவாக இந்த நோட்ஸ் நம்ம காட்டுது இந்த நோட்ஸ் பார்த்தீங்கன்னா இது போல கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பக்கத்திற்கான நோட்ஸ் அவங்களுடைய ஒரு மணி நேரம் நடந்த பிரீஃபிங் என்ன பேசினாங்க அப்படிங்கிறது ஒம்பது பக்கத்துக்கான நோட்ஸ் இதை முழுவதுமாக இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் நாங்கள் வெளியிடுகின்றோம் நேற்று பேசியது இன்று பேசியது எல்லா காப்பியும் உங்களுக்கு கொடுத்துட்றோம் இதில் மிக முக்கியமானது அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கிட்ட கேட்குறாங்க இதை வந்து ஒரு இரண்டு வருடம் தள்ளி போட முடியுமா இன்னைக்கு வேண்டாம் இரண்டு வருடம் தள்ளி போட்டு கட்சத்தீவை வந்து நீங்க தார கருணாநிதி அவர்கள் தெளிவாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கட்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டதில்லை அவருடைய முடிவும் இதுல இருந்துச்சு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை சகோதர சகோதரிகள் இதை படிக்கும் பொழுது உங்களுக்கும் தெரியும் அதன் பிறகு நம்முடைய கருணாநிதி அவர்களோடு தமிழகத்தினுடைய சீஃப் செக்ரட்டரி தலைமை செயலாளர் சபாநாயகம் அவர்கள் இருந்தாங்க அந்த மீட்டிங்ல கொஞ்ச நேரம் கழிச்சு ஹோம் செக்ரட்டரி அம்பரோஸ் அவங்க ஜாயின் பண்ணா அப்ப கூட கச்சத்தீவுக்கு நடுவுல குறிப்பாக அந்த பிஷிங் லைனை கச்சத்தீவுக்கு சென்ட்ரல்ல கொண்டு வர முடியுமா அப்படின்னு பேச்சுவார்த்தை நடந்துச்சு ஆனா கடைசியாக கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவு காங்கிரஸ் அரசு இலங்கைக்கு கொடுப்பதுல சம்மதம் தெரிவித்தது மட்டுமில்ல சின்ன விதமாக நான் போராட்டம் நடத்திக்கிறேன் இதை நான் லோக்கல்ல ஹேண்டில் பண்ணிக்கிறேன் இதை வந்து பொலிட்டிக்கல் இஷ்யூ வரும் அளவுக்கு கருணாநிதி அவர்கள் வெளியுறவுத்துறை செயலாளர் திரு கேவல் சிங் கட்சி நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் ஒன்று முதல் கேள்வி அதாவது காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கச்சத்தீவை திட்டமிட்டு சதி செய்துதான் இலங்கைக்கு கொடுத்திருக்கின்றார்கள் இதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முழு பங்களிப்பு இருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் சொன்னது போல இருபத்தி ஒரு முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நாடகத்திற்காக கடிதம் எழுதுறாங்க கச்சத்தீவை அன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கருணைஞர் கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவு கொடுப்பதற்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லி இருந்தால் கச்சத்தீவு மத்திய அரசு கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை கொடுத்திருக்க மாட்டாங்க ஆனா அவருக்கு பொலிட்டிக்கல் கம்பல்ஷன் பொலிட்டிக்கல் காரணம் அதற்காக சம்மதம் கொடுத்து விட்டு இருபத்தி ஒரு முறை வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள் இது எங்களுடைய முதல் கேள்வி உங்களுடைய பங்களிப்பு மீனவச் சொந்தங்கள் குறிப்பாக ராமநாதபுரம் பகுதியில் கட்சி கொடுத்த பிறகு இந்தியாவுடைய ஜாகிரபிக்கல் பவுண்டரி எல்லை சுருங்கி இருக்கிறது அதற்கு காரணம் மாபெரும் துரோகம் செய்தது காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் இரண்டாவது காங்கிரஸ் திமுக

மறுபடியும் தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்கு மூன்றாவது இன்னைக்கு ஆழ்கடல்ல நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் கழகம் மட்டும்தான் வேறு யாரும் இல்லை முன்பு நூற்று கணக்கான மீனவர்கள் சுடப்பட்டு கொல்லப்பட்டதற்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் தான் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் இரண்டாயிரத்தி பதினான்கு பிறகு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் தான் பொறுப்பேற்க வேண்டும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஏதாவது வைக்கிறோம் எதற்காக இன்று பேசுகின்றோம் உங்களுக்கு தெரியும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி குறிப்பாக கடந்த சில வருடங்களாக கட்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கின்றோம் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்து தமிழக பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வமாக ஒரு மனுவை கொடுத்திருக்கோம் கட்சத்தீவை மீட்க வேண்டும் இது எங்களுடைய ஸ்டேட்டட் கோல் அதில் நாங்களும் மத்திய அரசுக்கு தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக எல்லை சுருங்கிய பிறகு அது எப்படிப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது நம்முடைய மீனவர்கள் முதல நெடுந்தீவு வரைக்கும் போனவங்க இப்ப கச்சத்தீவுக்கு முன்பாகவே தடுத்து நிறுத்தப்படுறதுனால அந்த பகுதியில் பாறைகள் அதிகமாக இருக்கிறனால வளமும் குறைவாக இருக்கிறது அதனால் நம்முடைய மீனவர்கள் இன்டர்நேஷனல் பார்டருக்கு பக்கத்தில் போனாவே இலங்கை நேவி அவங்க வந்து கைது பண்றாங்க இதற்கெல்லாம் ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் பெர்மனன்ட் சொல்யூஷன் என்பது கச்சத்தீவு திரும்ப நம்முடைய கைக்கு வர வேண்டும் அது மட்டும் இல்லாமல் ஆர்டிக்கல் ஆறு அதன்படி தமிழக மீனவர்கள் கச்சத்தீவில் போய் போடலாம் உலர்த்தலாம் அங்கே கச்சத்தீவில் இருக்கலாம் ஆனால் தங்கக்கூடாது என்கின்ற ஆர்டிகல் சிக்ஸையும் கூட இந்த அக்ரிமெண்ட்டுக்கு பிறகு ஒருவரிடம் கழித்து அதையும் கூட காங்கிரஸ் ஆட்சி செக்ரட்டரி லெவல் கொழும்புல இந்தியாவில் இரண்டு செக்ரட்டரி இணைந்து ஆர்டிகல் சிக்ஸையும் வாபஸ் வாங்கிட்டாங்க அதன் பிறகு முழுமையாக கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு சென்றுவிட்டது ஆனால் இன்றைக்கு எங்களுடைய நோக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போலி முகத்திரையை மக்கள் மன்றத்திலே அம்பலப்படுத்த வேண்டும் எந்த அளவுக்கு சதி வேலையை செய்துவிட்டு கிட்டத்தட்ட இதே ஸ்டோரிய கடந்த நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக கச்சத்தீவை எங்களை கேட்காம கொடுத்துட்டாங்க எங்கிட்ட அனுமதி கேட்கல அப்படின்னு தம்மா துமான் பார்லிமெண்ட்ல எல்லாம் குதிச்சு இதோ காங்கிரஸ் செய்த சதி போல் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் இன்று நம் அனைவருக்கும் தெரியும் இந்த கச்சத்தீவை தாரை வார்த்தது காங்கிரஸ் மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்து செய்திருக்கக்கூடிய சதி கடைசியாக பத்திரிகையாளர்கள் அந்த கேள்வியை கேட்பீங்க கட்சத்தீவை திரும்ப இந்தியா எப்ப கொண்டு வரும் இதற்கான பதில் இன்னைக்கு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் டெல்லியில் நடந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பில் தெரிவிச்சிருக்கிறார் என்ன சொல்லியிருக்கிறாங்க அதாவது இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்னவெல்லாம் சொல்யூஷன் டேபிள் இருக்கோ எல்லாவற்றையும் நம்முடைய மத்திய அரசு ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு மேல் ஒரு மாநில தலைவராக பாரதிய ஜனதா கட்சி ஏன்னா ஆட்சியில் இருக்கோ இதற்கு மேல் நாம் பேச விரும்பவில்லை ஏன்னா பாலிசன் சென்ட்ரல் கவர்மெண்ட் கோர்ட் குறிப்பாக இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்ன பதிலே போதுமான பதில் டேபிள் இருக்கக்கூடிய எல்லா ஆராய்ந்து இதனுடைய அடிப்படை என்னன்னா தமிழகத்தினுடைய மீனவச் சொந்தங்கள் பாதிக்கப்படக்கூடாது நிச்சயமாக நல்ல முடிவு இந்திய அரசு எடுப்பார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு காரணம் இது மோடி அவர்கள் ஜெய்சங்கர் ஜி அவர்கள் இவர்கள் தனி கவனம் இதில் செலுத்துறாங்க ஆனால் இன்னைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இது இல்லீகலி இலங்கைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பகுதி இதுதான் உண்மை இது அன்னைக்கு அடல் பிகாரி வாஜ்பாய் பாராளுமன்றத்தில் மிக மிக கடுமையாக எதிர்த்திருந்தார்கள்